அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மீனாட்சி சுந்தரம். இப்பொழுது எழுத்தாளர் சாத்தூர் லட்சுமண பெருமாள் எழுதிய வெறி என்கிற சிறுகதையை உங்கள் முன் வாசிக்கப் போகிறேன். இப்பொழுது சிறுகதைக்குள் போகலாம். வெறி சிறுகதை. அம்பலகாரருக்கு இன்னும் நிம்மதி இல்லை. வெறும் ஆளாகத்தான் கூட்டத்திலே உட்கார்ந்திருக்கிறாரே ஒழிய அவர் மனசு பாடாய் பட்டு கொண்டிருந்தது. அவரோட பூர்வோந்தரத்திலும் வம்ச தாத்பரியத்திலும் எங்கேயோ கரைப்பட்டுட்டதாக தவிக்கிறார். மீதமிருக்கிற மேலிரண்டு கீழிரண்டு சிங்கப்பற்களை ஆத்திரத்தில் இறுக கடிக்கும்போது இரும்பு துண்டை இடையில் கொடுத்தால் மென்று பஸ்பமாக்கிற மாதிரி அடிச்சில்லுவாயும் மேல் சில்லுவாயும் கன்னத்தில் வரிகள் விழுக நகட்டிக்கொண்டே இருந்தார். காலனியில் இருக்கிற ஆண் நாய்களை பூராவும் வண்டி காலில் கட்டி தூக்காட்ட சொல்லிட்டார். ஒன்று கூட உசுரோட இருக்கப்படாது. அது மட்டும் இல்லை, இனி எவனும் அங்கே ஆண் நாய் வளர்க்கப்படாது. நான் என்ன சொல்ல வர்றேன்னு உங்களுக்கு விளங்குதா இல்லையா என்று சுற்றி உட்கார்ந்திருக்கிற பஞ்சாயத்து கூட்டத்தை பார்த்து கர்ஜனை பண்ணினார். கூட்டம் மொத்தமும் அது சரிதான், அது சரிதான், இதை அனுமானிக்க முடியாமலே இருக்கும் என்று ஏக குரலில் ஆமோதித்தது. இளவட்டங்கள் காலனிக்குள் நுழைந்து ஓடோடி நாய்களை பிடித்து வந்து வண்டிக்காலில் தூக்கிட்டு கொல்லவும், திமிரிய நாய்களை பெரும் உலக்கைகளை கொண்டு சுற்றி வளைத்து அடித்து வீழ்த்தவும், கம்பி வளையங்களில் சுருக்கு மாட்டி அவற்றின் கழுத்தை நெரித்து ரத்தம் கக்க சாகடிப்பதுமாக தீவிரமாயிருந்தார்கள். இலை, கருத்த நாய் ஒன்று நல்ல இடுப்பு உயரத்தில் காதுக வெடச்ச மட்டும் இருக்கும், அது பிடிபட்டதா? ரெண்டு ஆள்காட்டி விரல்களையும் காது மடல்கள் வைத்து பாவனை செய்து காட்டினார். நாய்கள் அடிபட்டு சாகும்போது கத்துற கத்தலில் இங்குட்டாகப்பட்ட தெருக்களில் உள்ள நாய்களெல்லாம் அதை பார்த்து சுற்றி நின்று பயத்துடன் பெருவாரியாக சூழ்ந்து குரைத்து கொண்டிருந்தது. கொஞ்ச தூரம் ஓடுவதும் திரும்ப வந்து குரைப்பதுமாக ஒரே அவயக்காடாய் கிடந்தது. அம்பலம் கொஞ்சம் கூட இறங்கலை. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அப்படியே கீழ் தோட்டம் வரையிலும் போகலாமேன்னு ஒரு நாள் கிளம்புனார். வண்டிப்பாதை வழி நடந்து போகும்போதே காலனியை தற்செயலாக திரும்பி பார்த்தார். ஆண்டனா கம்பிகள், தெருவிளக்கு, குடிதண்ணீர் குழாய், சிமெண்ட் ரோடு என்று தெரு பளிச்சென்று இருந்தது. அதோடு ஏகப்பட்ட நாய்கள் அலைந்து திரிந்தன. உதட்டை பிதுக்கி தலையை மேலும் கீழும் மாட்டிக்கொண்டே, மிச்சம் விழுந்து நாய்கை வளர்க்குற அளவுக்கு வந்துட்டாங்களா என்று கருவி கொண்டே ரெண்டு எட்டு தான் எடுத்து வச்சிருப்பார். முதல்ல ஒரு நாய் அவரை பார்த்து குரைத்தது. பின்னாடி இருந்து ஒன்று அதை தாண்டி ஓடி வந்து இவரை நெருங்கி நின்று குரைத்தது. அவ்வளவுதான். சந்து பொந்துகள் இருந்து ஒவ் ஒவ் என்று அநேக நாய்கள் பாய்ந்து வந்தன. சுற்றி இவரை வளைத்து மாறி மாறி குரைக்க, ஏய் செடு செடு, இந்த இந்த யாரை கொல்ல போற, என்று வெறுங்கையை மாறி மாறி வீசினார். அடுத்த அடி எடுத்து வைக்க முடியவில்லை. நின்ற இடத்திலேயே கால்களை உதறிக் கொண்டிருந்தார். எந்த பக்கமும் நகர முடியாததால் கீழே குனிந்து ஒரு கல்லை எடுக்க முயன்றார். ஒரு கருத்த நாய் இவர் கழுத்தை கடிக்கிற அளவில் நெருங்க, ஏய் இந்த சிப்போ என்று நிமிர்ந்ததும் அப்படியே பின்னடித்து ஓடி இன்னும் பலமாக குரைத்தது. ம், ஆள் தெரியாம பாரு சாக போறீங்களா என்று கீழே விழுந்த துண்டை கூட எடுக்க முடியாமல் சுற்றி சுற்றி வந்தார். வேட்டியை கீழே வரையில் இறக்கிவிட்டு சோ சோ என்று சமாதானம் பண்ணினார். நாய்களின் வளையம் நெருங்கி கொண்டே வந்தது. திடீரென்று எங்கோ பார்த்து குரைத்தபடி அத்தனை நாய்களும் ஒன்றுக்கு பின் ஒன்றாக ஓடிப்போனது. வேர்க்க விறுவிறுக்க உசுரை கையில் பிடித்து கொண்டு திரும்பி வீடு வந்து சேர்ந்தார். இவ்வளவு நடந்திருக்கு, அங்கு இருக்கிற ஒரு பயலாவது முண்டையாவது என்னான்னு கே எட்டி பார்த்தாங்களா என்று வேறு அவருக்கு வேதனை. சரி, இந்த சம்பவம் எவ்வளவோ தேவலை என்கிற மாதிரி அடுத்து நடந்த சங்கதி தான் இவருக்கு பெருத்த அவமானமாகி இம்மாதிரியான சட்டங்கள் போடுவதற்கும் காரணமாய் இருந்தது. அம்பலகாரர் வீட்டில் ஒரு நாய் உண்டு. புசு புசு என்று பஞ்சு பொதி மாதிரி ரோமங்கள், அதில் தடித்த காரட்டை செருகி வச்சது மாதிரி மூஞ்சி, நாக்கு மடித்து தொங்குன மாதிரி காதுகள். முப்பதினாயிரம் ரூபாய் விலையில் மருமகன் வாங்கி அனுப்பியிருந்தார். இங்கிலீஷ் மீடியத்தில் ஏழாம் வகுப்பு படிக்கிற பெரிய பேராண்டி தான் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை அதை சோப்பு போட்டு குளிப்பாட்டுவான். பொம்பளை பிள்ளைகள் ரெண்டு பொடிசுகள் சேர்ந்து அது முகத்துக்கு வாசனை களிம்பும் பவுடரும் தடவி உடம்பெல்லாம் மல்லிகை சென்று போட்டு விடுவார்கள். ஆளாளுக்கு அதை கீழே விடாமல் இடுக்கிக் கொண்டே அலைவார்கள். ராத்திரிக்கு ஊஞ்சலில்தான் அந்த நாய் தூங்கும். பிஸ்கட், பால் போன்றவையும் மதியம் போல் கோழி ஈரல் கால் கிலோவும் தான் அதன் ஆகாரம். அப்படி ஒரு கொடுப்பினை உள்ள நாய். அது குரைத்து யாரும் கேட்டதில்லை. வெளியே வேத்த ஆள் நடமாட்டம் கண்டால் குடுகுடுன்னு அடுப்பாங்கரைக்கு ஓடி போய் உட்கார்ந்துக்கிடும். வெளி ஆளுகளோட மூஞ்சியில முழிக்காத இந்த புசு புசு நாய் உள்ளூர் நாயை தனக்கு சிநேகம் பிடிச்சதுதான் ஆச்சரியம். வீட்டு கொல்லைப்புற பக்கமாக வந்து ஒன்னை ஒன்று அடிக்கடி பார்த்து மூஞ்சிகளை மாறி மாறி நக்கிறதும் ஹீல் ஹீல் என்று வேத்து நாயின் முணக்கத்துக்கு ஹக் ஹக் என்று புசு புசு நாய் பதிலிருப்பதுமாக சந்திப்புகள் தொடர்ந்தன. புதிதாக வந்து போகும் நாய் இங்கதான் எங்கோ தனக்கு அறிமுகமானதாக முதலில் அம்பலகாரர் நினைத்தார். யாரோட நாய் என்று பல நாள் யோசனை பண்ணி பார்த்தார். எங்கேயோ பார்த்த ஞாபகம் இருக்கு, பளிச்சு ஞாபகத்துக்கு வரல என்று குழம்பிக் கொண்டே இருந்தார். ஒரு மத்தியானம் போல சாப்பிட்டு அசர்ற நேரம் பளிச்சுன்னு பொறி தட்டி அதிர்ந்து போய் தடபுடலாக எழுந்து கொள்ளை பக்கம் ஓடி அந்த நாய் எங்கெங்கெல்லாம் நின்னதோ அங்கு பூராவும் தேடினார். அன்றைக்கு காலனி பக்கம் நாய்கள் வளைச்ச போது இவர் குனிஞ்சு கல் எடுக்கையில் புறவலையை பிடிக்கிற மாதிரி ஒரு நாய் பாஞ்சதே, அதே நாய் இவருக்கு இருப்பு கொள்ளலை. அது காலனி நாய் தான் என்று உறுதியான பிறகு, ஆகா கோட்டித்தனாகி போச்சே என்று புலம்பலானார். இவர் நாயை பற்றிய பெரிய கவலை வேறு வந்து சேர்ந்தது. ஆளில்லாத நேரம் இவரோட புசு புசு நாயை அணைச்சி பிடிச்சு அது ஆனா பொட்டையா வென மொளேர் என்று வளர்ந்திருந்த அதன் ரோமங்களை விலக்கி சோதிக்க ஆரம்பிப்பார். இவர் தூர பார்வையில் துளாவி விளங்கும் முன்னால் யாராச்சும் ஒரு ஆள் வந்துவிடும். இல்லாவிட்டால் ஹக் ஹக் என்று சத்தமிட்டு கொண்டே நாய் குதித்து ஓடிவிடும். எது எப்படி இருந்தாலும் காலனி நாயை இனிமேல் தொட்டு வரவிடாமல் விரட்ட முடிவு செய்தார். அதை காண்கிற போதெல்லாம் போறையா என்ன என்று அங்கிட்டும் இங்கிட்டும் ஆயுதத்தை தேடுகிற மாதிரி பாவலா பண்ணி துரத்தி விடுவார். இதற்காகவே தெருவில் ரோடு போட கொட்டியிருந்த ஒன்றரை இன்ச்சு கற்கள் ரெண்டு கூடையை கொல்லையில் போட்டு வைத்து கொண்டார். காலனி நாயோ ஒவ்வொரு தடவையும் இவர் கல்லறியை கொஞ்சமும் சட்டை பண்ணாமல் லாகவமாக காலை தூக்கி விலகி உர் உர் என்று குரைத்து முறைத்தவாறு ஓடிவிடும். இவரின் எதிர்ப்பும் ஆட்சேபமும் அதிகரிக்க அதிகரிக்க இவற்றின் சந்திப்புகள் தீவிரமடைந்து ஒரு நாள் உச்சக்கட்டத்தை அடைந்தது. உணர்ச்சி பிரவாகத்தில் இரண்டும் பிணையலாடி அந்த பிறவிகளுக்கே உரிய வகையில் பட்டுக்கொண்டு ரெண்டும் எதிரெதிர் திசையில் திரும்பி இழுபறியாய் கிடந்தது. காதலின் பொங்குமாங்குணர்புணர்வில் இப்படி ஒரு இழிகதி ஏற்படும் என்று புசு புசு நாய்க்கு தெரிய வாய்ப்பில்லை. கிடந்து தட்டழிந்தது. காலனி நாயை விட இது அளவில் சிறியதாய் இருந்ததால் அதன் பின்னத்தி கால்கள் இரண்டும் தரையில் பரசாமல் அந்தரத்தில் தொங்கியது. காலனி நாய் இழுத்த இழுப்புக்கெல்லாம் புசு புசு நாய் முன்னங்கால்களை ஊன்றியும் சில சமயம் பரபரவென இழுபட்டு கொண்டும் திரிந்தது. அம்பலகாரர் பேத்தியால்தான் முதலில் கொல்லை பக்கம் வந்தாள். கூடவே அவளுக்கு முன்னால் போய் நாயை பிடித்து விளையாட சின்னவளும் எப்பவும் போல் அவளை முந்தி கொண்டு ஓடி வந்தாள். இவற்றை அந்த கோலத்தில் பார்த்ததும் ஏதோ அயல் நாயொன்று தங்களது நாயோடு சண்டை போட்டு கொண்டிருப்பதாக பொடுசுகள் நினைத்து, தாத்தா தாத்தா சீக்கிரம் வாங்க, ஓடி வாங்க என்று கத்திக்கொண்டே தங்கள் நாயை பிடித்து இழுக்க ஆரம்பித்தார்கள். இவர்கள் சத்தத்தை கேட்டு அம்பலகாரர் வெளியில் வந்தார். ஆகா, நினைச்ச மாதிரியே நடந்து போச்சே. இவருக்கு ஆத்திர ஆத்திரமாக வந்தது. என்ன செய்ய என்று விளங்காமல் கிட்ட நெருங்கியவர் அந்நிலையிலும் தன் வீட்டு நாய் ஆனா பெட்டையா என்று ஆராய்ச்சியில் தெளிவுறும் பொருட்டு சுற்றி சுற்றி வந்தார். நெற்றிக்கு மேல் கை வைத்து கொண்டு தலையை ஒரு சாய்த்து ரொம்ப நேரம் பார்த்ததும் காலனி நாய்தான் ஆண் நாய் என்பது விளங்கி அவரின் கோபம் இப்போது விஸ்வரூபம் எடுத்தது. ராஸ்கோல் படவா, நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், உனக்கு எவ்வளவு தினாவிட்டிருந்தா பயமில்லாமல் இங்கே வருவ, ம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பாரு உன்னைய என்று ஒன்றரை இன்ச்சு கல்குமி பக்கமாக ஓடினார். தங்கள் நாயை இழுக்க இழுக்க பின்னோக்கி வரும் காலனி நாயை போ போ என்று சிறுசுகள் கைவலிக்க அடித்தார்கள். இந்த வந்துட்டேன் இந்த வந்துட்டேன் என்று இரண்டு கையிலும் ஒன்றரை இன்ச்சு கல்லை எடுத்துக்கொண்டு ஓடி வந்த அம்பலகாரரை அதுவரை அப்புராணியாக இழுத்த இழுவைக்கெல்லாம் போய்க் கொண்டிருந்த காலனி நாய் வவ் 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 என்று தலையை உலுப்பி உலுப்பி அன்றைக்கு மாதிரியே இப்பவும் பயங்கரமாக குரைத்தது. கையில் இருந்த கற்களை அப்படியே கீழே நழுவ விட்ட அம்பலகாரர் நம்ம நாயை மட்டும் இழுங்க, எதுவும் எக்கேடும் கெட்டு போகுது என்று விட்டு கொடுக்கும் மனப்பான்மை உள்ளவர் போல் பேசி அந்த பக்கமாய் போய் நின்று ஓரக்கண்ணால் பார்த்தவாறு வாய்க்கு வந்தபடி கையை நீட்டி நீட்டி வைது கொண்டிருந்தார். காலனியில் இருந்த அத்தனை ஆண் நாய்களையும் இவருக்கு முன்பாகவே வண்டிக்காலில் கட்டி தூக்கிட்டு கொன்றாலும் வர்றவர்களிடத்திலெல்லாம் அந்த கருத்த நாயை இடுப்பு மட்டத்துக்கு இருக்கும், காது ரெண்டும் வெடச்ச மட்டில் என்று ஆட்காட்டி விரல்களை காது மடல்களுக்கு மேலே வைத்து பாவனையில் காட்டிக்கொண்டே இருந்தார். வீட்டுக்குள் இருக்கும்போதும் கோபமாகவே அலைந்தார். ஒரு காலனி நாய் வந்து வீடு நுழைஞ்சு இப்போ ஒரு கொத்த நாயை கை வச்சிருச்சே என்று ரௌத்திரம் பூக்க திரிஞ்சார். நாய் வளர்த்திகளே லட்சணமா லட்சணம் என்று எதிர்படுபவர்களை எல்லாம் திட்டவும் கை கட்டிய பிள்ளைகளை அடிக்கவும் பிடிக்கவுமாய் இருந்தார். அவர் மனசில் என்னென்னமோ திகிலாக எண்ணங்கள் ஓடத் தொடங்கின. தம் பாரியால் ஆதிலட்சுமி நின்று கொண்டிருக்க பண்ணக்காரன் சுப்பன் நாற்கட்டில் உட்கார்ந்து அட்டனக்கால் போட்டு சிரித்து சிரித்து பேசுகிற மாதிரியும் தினைமாவு போன்ற தம் தெரு பொண்ணுகள் காலனி வீடுகளில் தரித்திர பிள்ளைகளை பெற்று ஒட்டி உலர்ந்து போய் தலையில் எண்ணெய் பிசுக்கு காணாமல் மூன்று கல் வைத்த அடுப்புகளில் காய்ந்த கொரண்டி செடிகளை போட்டு சமைத்து கொண்டு புகையோடு புகையாக மன்றாடுவதாகவும் ஒரு தொலைக்காட்சி தொடர் போல மனதில் காட்சிகள் வச்சிரமாக படிந்து விரிந்து கொண்டே இருந்தது. காலனியை சல்லடை போட்டு அலசியும் அம்பலகாரர் சைகை செய்து காட்டிய நாயை மட்டும் எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. அந்த ஒன்று மட்டும் கண்ணில் தட்டுப்படலையாப்பா என்று உட்கார்ந்த இடங்களிலெல்லாம் இளவட்டங்கள் பேசிக்கொண்டார்கள். இன்றையோடு எத்தனையாவது நாளாக தூங்கவில்லை என்று அம்பலகாரர் கணக்கு வைக்கவில்லை. சாமம் போல எழுந்து மாடுகளுக்கு கூளம் போடலாமா என்று இருட்டில் தட்டு தடுமாறி வந்தார். ஊரே திரண்டு இவ்வளவு தடபுடல் செய்தும் பிரயோஜனமில்லாமல் அவர் நெஞ்சில் இன்னும் ஒரு பருமன் இருந்து கொண்டுதான் இருந்தது. கூளத்தை அள்ளி மாடுகளுக்கு முன்னால் காடிகளில் சிதறவிட்டதும் திரும்பினார். தூரத்தில் இவரோட புசு புசு நாய் செம்பருத்தி செடிகள் ஓரமாக நின்று கொண்டிருந்தது. அது பண்ணிய சேட்டைகளில் மனசு விட்டு போன அம்பலகாரர், முன்ன மாதிரி அதை பத்திரப்படுத்துறதெல்லாம் இல்லை, அதுவும் வீடே கதி என்று முடங்கி கிடந்த கழுதை இப்போ கொஞ்சம் கூட மான ரோசம் இல்லாமல் படி தாண்டி போக ஆரம்பித்ததே என்று மனசுக்குள் சபித்து இந்த லட்சணத்துக்கு முப்பதாயிரம் என்று முனகியவாறே வராண்டாவில் ஏறினார். பிறகும் இதை இப்படியே விட்டால் மற்ற நாய்கள் மாதிரி இதுவும் மழுமாறி போகும் என்று நினைத்து திரும்பி வந்தார். இப்போது அந்த நாய் பின்புறமாக திரும்பி ஹக் ஹக் என்ற குரல் கொடுத்தது. அந்த இருட்டு வெளிச்சத்தில் ஒரு சந்தேகத்தோடு முழங்காலில் கைகளை ஊன்றி குனிந்து கூர்மையாக கண்களை இடுக்கிக் கொண்டு நாடியை இப்படியும் அப்படியுமாக திருப்பி திருப்பி கவனமாக பார்த்தார். செடிகளின் நிழல் இருட்டில் புசு புசு நாயோடு பிணைசலில் பட்டுக்கொண்டு காலனி நாய் மறைந்திருப்பது தெரிந்தது. பாம்பை மிதித்தவர் போல் அம்பலகாரர் துள்ளி விழுந்து செடு சி போ போ என்று கற்களை ஓடி ஓடி பொறுக்கி எங்கே வந்து வச்சுக்கிற? ம், இதுவும் கூட சேர்ந்து அதை ஒளிச்சு வைக்கிறத பாரேன். அட இளவே, அன்னியோடு ஒளிஞ்சதுன்னு பார்த்தா இன்னும் துயருதே. இருட்டில் கருப்பாக கிடப்பதையெல்லாம் கையிலே வாரினார். கல் என்று நினைத்து சாணியில் கைவிட்டார். இன்னைக்கு ரெண்டில் ஒன்று பார்க்காம விடுறதில்ல. கண்டமேனிக்கு கற்களை பானம் விட்டது போல சரமாரியாக வீசினார். இரண்டும் மாறி மாறி இரண்டும் மாறி மாறி கல் எரியிலிருந்து தப்புவதற்காக இழுத்து கொண்டு கொள்ளையை சுற்றி சுற்றி அலைந்தன. சில சமயங்கள் இரண்டும் சேர்ந்தே குறுக்கு வாக்கில் சேர்ந்த மட்டில் நகர்ந்து தப்பித்தன. காலனி நாயை மட்டும் குறிவைத்து எறிந்தாலும் இருட்டில் நெகா பிடிபடாமல் கல் அவரது நாயை மேலேயே போய் விழுந்தது. அந்த வேதனையை தாங்க முடியாமல் அது ஒரு மாதிரியாக ஊளை விட்டது. அம்பலகாரர் அலுத்து போனார். காலனி நாயை என்ன செய்யலாம் என்று ஆங்காரத்தோடு நிற்கையில் அவை தனித்தனியே விலகின அயற்சியாய் அடியெடுத்து வைத்து வெளியேறிய காலனி நாயை இதுதான் சமயம் என்று நாக்கை துருத்தியவாறு விரட்டி ஓடினார். அந்த நேரம் பக்கத்தில் நின்றிருந்த புசு புசு நாய் வவ் என்று எதிர்பாராமல் அவர் மேல் பாய்ந்தது. இடுப்புக்கு மேலே தாவிய நாயை ஏய் செத்த கழுத என்று அலறியவாறு ரெண்டு கையாலும் பிடித்தவர் கொசகொசவென்ற அதன் ரோமங்களின் ஸ்பரிசத்திலும் கடித்து விடுமோ என்ற பயத்திலும் நடுங்கி தன் மூக்கின் மேல் விழுந்த அதனுடைய ஒரு காதை பதட்டத்தில் கடித்து விட்டார். ம் என்று சத்தமிட்ட நாயை சிப்போ சாணிய சாணிய என்று தூர தூக்கி எறிந்தார். அது வால் வால் என்று கத்தியவாறு பொத்தன விழுந்து அவ்விடத்திலே சுருண்டு கொண்டது. து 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 என்று துப்பியவாறே ஓட்டமும் நடையுமாய் வீட்டுக்குள் போய்விட்டார். நல்ல அதிகாலை, தூக்கம் மயக்கமாய் பரிணமிக்கும் வேளை. இவ்வளவு பரபரப்பும் அக்கம்பக்கம் தெரியாமல் மளமளவென்று நடந்தேறியது. கால்நடை டாக்டர் நாயின் காதை புரட்டி புரட்டி பார்த்தார். நாயை கையில் வைத்திருந்த அம்பலகாரரின் பெரிய பேராண்டியை பார்த்து, ஏதோ கடிச்சதுல காதுக்கு மேலே ரெண்டு பல்லும் கீழே ரெண்டு பல்லும் பதிஞ்சிருக்கு என்றார். ஆமாம், இப்படி கடிக்க வச்சது எதுன்னு தெரியுமா? யாரும் பார்த்தீங்களா? உரை போட்ட கையால் பல் பதித்த காயத்தை தொடவும் நாய் வலி தாங்காமல் ம் ம் என்று முனகிய முனகலும் அவர் கேள்வியும் ஏக காலத்தில் இருந்தது. எதுக்கு டாக்டர் கேட்குறீங்க? ஏன் கேட்குறேன்னா ஒரு விவரம் நான் தெரிஞ்சுக்கிடணும். இதை கடித்த அந்த மிருகத்துக்கு வெறி பிடிச்சிருக்குதான்னு. நன்றி, வணக்கம்.